Narbhavee Amoham channel நேயர்களுக்கு ஆத்ம நமஸ்காரம். ஹரிஹரபுத்திர சப்தாகமம் என்று ஏழு நாட்கள் சாஸ்தாவை பற்றிய காலட்சேபமும் செய்து சாஸ்தா மகாத்மியம் என்ற தலைப்பில் அவர் மூன்று மாதங்கள் தொடர்ந்த சொற்பொழிவுகளை எல்லாம் நடத்தியவர். இனி ஐயப்பனது பெருமைகளையும் அவர் பற்றிய ஆன்மீக விஷயங்களையும் நாம் அறியாத பல செய்திகளையும் அவர் சொல்ல நாம் கேட்கலாம். வாருங்கள்.
சுவாமியே சரணமையப்பா. இந்த விரத அனுஷ்டானம் அப்படிங்கிறது இதோடைய தனிச்சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த விரத நெறிமுறைகள், இத்தனை நாள் விரதம், இப்படியான விரதம் அப்படிங்கிறது வழிவகுத்து கொடுத்தது அப்படிங்கிறது பகவான் மணிகண்டனே தான். அதான் இந்த சபரிமலை யாத்திரையில பல தனிச்சிறப்புகள் நம்ம பார்த்துன்னு வரோம். அதுல எப்படி பதினெட்டாம் படி சிறப்பாக இருக்கும், எப்படி இருமுடி சிறப்பாக இருக்கும், எப்படி மண்டலகால விரதம் சிறப்பாக இருக்கும், பகவானுடைய தரிசனம் சிறப்பாக இருக்கும், இந்த விரத விதிமுறைகளும் சிறப்பாக இருக்கும். இது ஏன்னா இது எல்லாமே பகவானுடைய உத்தரவின் பேரில் நடந்தது. இந்த கோவில் அமைக்கப்பட்டது பகவானுடைய உத்தரவின் பேரில், பதினெட்டு படிகள் அமைக்கப்பட்டது பகவானுடைய உத்தரவின் பேரில், இருமுடி கொண்டு வருவது பகவானுடைய உத்தரவின் பேரில். இந்த விரத நெறிமுறைகள் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு குருசாமியும் தனிப்பட்ட முறையில அவருடைய விருப்ப வெறுப்புக்காக உருவாக்கினது இல்லை. பகவானே தன்னை நாடி வருபவர்கள் இப்படித்தான் வரணும் அப்படிங்கிற விதிமுறைகளை வகுத்து கொடுத்தது. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்தான். ஏதோ நாளை கார்த்தால மாலை அணிகிறோம் அப்படிங்கிறதுக்காக முதல் நாள் ராத்திரி வரை இஷ்டம் போல வாழ்க்கையை வாழ்ந்து செய்யக்கூடாத செயல்களெல்லாம் செஞ்சுட்டு மறுநாள் கார்த்தால மாலை அணிவதற்கு பேர் விரதம் இல்லை. நான் ஒரு சமீபத்தில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி வேற ஒரு ஊருக்கு நான் போயிருந்தேன். அவங்க போயிருந்த போது அவர் அதான் சொல்றாரு. ஒரு குருசாமி கிட்ட ஒரு வருத்தப்பட்ட ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னா, லைனா எல்லாரும் நிற்கிறாங்க சாமி மாலை போடுறதுக்கு. ஒருத்தர் வந்து முதல் நாள் ராத்திரி வரைக்கும் செய்யக்கூடாத செயல்கள்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காருன்னு பார்த்தாலே தெரியுது. மது அருந்தி இருக்கார், அவருக்கு நிதானமே இல்லை. முதல் நாள் ராத்திரி பன்னெண்டு மணி வரை மது அருந்திட்டு மறுநாள் கார்த்தால நான் வந்து மாலை போட வரேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. அங்க நிக்க கூட முடியல அவரால், பக்கத்துல வந்தாலே வாடை வருது. இப்படி ஒருத்தர் மாலை அணிய வருகிறாரு, நான் மாலை அணிவிக்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேன். நான் செய்தது சரியா தவறா அப்படின்னாரு. அப்போ இது எவ்வளவு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை மட்டுமில்ல, நம்ம எந்த அளவுல விரதத்தை புரிந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மாலை அணிந்த உடனேயே வயது வித்தியாசம் பார்க்காமல் எல்லோரும் நம்ம காலில் விழுந்து வணங்குகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கான மரியாதை கிடையாது, அது நமக்குள்ள வந்து குடியேறி இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கான மரியாதை. மாலை அணிந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு பக்தரையும் ஐயப்பனாக அவர் பக்தர்கள் பா மக்கள் அத்தனை பேரும் பார்க்கிறார்கள். அப்போ அந்த பகவான் வந்து நமக்குள்ள குடியேற போகிறார் அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு போறோம், ஒரு அறையில் அமர்ந்திருக்கோம், அந்த அறை குப்பையா இருக்குன்னா முதல்ல அந்த அறையை சுத்தம் பண்ணிட்டு தான் அந்த அறையிலவே நம்ம பொருட்களை வைப்போம். நமக்குள்ள பகவானே வந்து குடியேற போகிறார் அப்படின்னா அது நம்மை போல சுத்தப்படுத்திக்கணும்.
முழுமையாக நம்மை சமர்ப்பணம் பண்ணுவதற்கான ஒரு விஷயம்தான் இந்த விரதம். ஆனா அதற்கு முன்னாடி ஒரு ஒரு நான் ஏற்கனவே ஒரு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன். ஒரு ஊரில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு குருசாமி கிட்ட சொன்ன ஒரு விஷயம், மலை யாத்திரைக்கு ஒரு வாரம் முன்னதாகவே ஆஹ் மது அருந்துதல், புலால் உண்ணுதல் இது எல்லாத்தையும் விட்டு, குறைஞ்சபட்சம் மூணு நாளாவது மூணு நாளைக்கு முன்னாடியாவது இது எல்லாத்தையும் விட்டு டெய்லி துளசி தீர்த்தம் சாப்பிட்டு தன்னுடைய மன, ஏன்னா இதெல்லாம் சாப்பிடுவதால உடல் மட்டும் இல்ல மனதும் தூய்மை அடைகிறது. அந்த தூய்மையான எண்ணத்தோடு, ஏன்னா மாலை அணியிறதுங்கிறது ஒரு தருணம், இறைவன் பிறப்பது போன்ற ஒரு தருணம், பகவான் அவதாரம் பண்றது போல ஒரு தருணம். அந்த தருணத்தை நம்ம முழுமையாக உள்வாங்கிக்கணும். அப்போ நம்மை மூன்று நாட்களுக்கு முன்னாடியாவது குறைஞ்சபட்சம் தயார்படுத்தி கொண்டு அதுக்கப்புறம் மாலை அணியும் போது, மாலை அணியும் போதே பகவான் நமக்குள்ள வந்து அமர்ந்து கொண்டதை நம்ம உணர முடியும். இப்படிதான் விரதம் ஆரம்பிக்கணும். பகவான் கொடுத்திருக்கக்கூடிய விதிமுறைகள் எல்லாம் இந்த புராணத்துல ரொம்ப தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்று வேளை குளியல், குறைஞ்சபட்சம் அது முடியலன்னா ரெண்டு வேளையான்னு ஆக்கியிருக்கோம் நம்ம சௌரியத்துக்காக. குறைஞ்சபட்சம் ரெண்டு வேளை, காலை மாலை. அந்த இரண்டு வேளையும் குளித்து பகவானுக்கு நம்மளால தெரிந்த மாதிரியான பூஜைகள் இப்படித்தான் பண்ணணும், இதுதான் சரி அதுதான் தவறுன்னெல்லாம் கிடையாது. நமக்கு எப்படி தெரியுமோ அந்த முறையில இறைவனுக்கு வழிபட்டு சரணம் சொல்லி பிரார்த்தனை பண்ணி அதன் பிறகு ஆலயத்துக்கு போய் பஜனைக்கு போய் குருசாமி நடத்தக்கூடிய பூஜைகளுக்கெல்லாம் போய் அந்த தரையில் படுத்து உறங்கி ஒருவேளை உணவு உண்டு. நம்முடைய உடல்நிலையை கருதி சில பேர் ஒருவேளை அன்னமும் மற்றொரு வேளை பலகாரமாக எடுத்துக் கொள்கிறார்கள். அதெல்லாம் அவர்கள் உடல்நிலையை அனுசரிச்சு இருக்க விஷயம். உடம்பில் தெம்பு இருக்கக்கூடியவர்கள் அப்படி சாப்பிட்டு கூடுமான வரைக்கும் பகவானை பற்றின சிந்தனையில் இருந்து காமம் குரோதம் முதலான கெட்ட எண்ணங்களை பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது உடலளவில் இல்லாமல் மனதளவிலேயே அதை நீக்கி மனக்கட்டுப்பாடோடு சுய கட்டுப்பாடோடு எல்லா விதமான தீய எண்ணங்களிலிருந்து மனதை விலக்கி பகவானை பற்றின சிந்தனையில் மட்டுமே இருந்து ஒரு மண்டல காலம் பூர்த்தி செய்து பிறகு இருமுடி கட்டி மலைக்கு போய் அபிஷேகம் பண்ணி அது ஒரு தவமாக நடக்கிறது. அப்படி தவமாக அந்த விரதத்தை நடத்தி முடிச்சு பல பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா அபிஷேகம் பண்ணினதோட நம்முடைய விரதம் முடிஞ்சிருது அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. அந்த சபரிமலை யாத்திரையுடைய விரதம் வீட்டுக்கு திரும்பி வரும் வரை நீங்கள் அதே மாலையோட தான் இருக்கிறீர்கள், அதே தவத்துல தான் இருக்கிறீர்கள், அதே சுவாமியாகத்தான் இருக்கிறீர்கள். அப்ப அதை அந்த நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்ப பல பேர் என்னன்னா பதினெட்டாம் படிக்கு கீழே மாலையை கேட்டது, இல்லைன்னா பம்பை வந்து சேர்ந்த உடனேயே பம்பா கணபதியில மாலையை கட்டுவது, இல்ல பம்பை நதிக்கரையில கட்டி மாலையை கொண்டு போய் பம்பை நதிக்குள்ள போடுறது, இப்படி பல வகையான குழப்பங்கள் பக்தர்களுக்கு இருக்கு. இது நம்ம கிட்டத்தட்ட ஒரு மண்டல காலம் கடுமையான தவம் இருந்து எப்படா மலைக்கு போவோம்னு காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் மத்தியில ஒரு சில பேர் வந்து எப்படா மாலையை கழட்டுவோங்கிற எண்ணம் இருக்கிறதுனால இந்த ஒழுங்காக மலைக்கு போகக்கூடிய பக்தர்களுக்கும் கெட்ட பேரா இருக்கு. அப்போ இந்த விரதம் எப்போ பூர்த்தி ஆகுறது அப்படின்னா நம்ம ஒரு மண்டல காலம் கடினமான ஒரு தவம் போல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம். எப்படி வேணாலும் வாழலாம்ங்கிற வாழ்க்கையிலிருந்து இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைப்படுத்தப்பட்ட ஒரு தவம் போல ஒரு வாழ்க்கை.
அந்த அந்த நாற்பத்தி எட்டு நாளும் கெட்ட எண்ணங்கள், கெட்ட குணங்களை நம்மளை விட்டு நீக்கி எண்ணத்தில் முழுக்க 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 ஐயப்பனை மட்டுமே நிறைத்து கொண்டு அந்த எண்ணத்தோடு சபரிமலைக்கு போய் நம்ம பார்த்து அது அந்த எண்ணத்தோடு இருமுடியை வைத்துக் கொண்டு பதினெட்டாம் படி ஏறி பகவானை தரிசனம் பண்ணும்போது பகவான் தன் நமக்கு பெரிய அருட்செல்வத்தை வாரி கொடுக்குறான். நம்ம சம்பாதித்திருக்கக்கூடிய பைசா வந்து வெறும் பேங்க்ல போடுற பைசா இல்லை, அருட்செல்வம். அந்த அருட்செல்வத்தை நம்ம சம்பா இவ்வளவு பெரிய கடினமான நாற்பத்தி எட்டு நாள் தவத்தினால சம்பாதிக்கக்கூடிய அருட்செல்வத்தை நல்லபடியாக வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். இது என்ன பண்றோம் அப்படின்னா, பல நேரங்கள்ல பம்பையிலே மாலையை கட்டி நம்முடைய எண்ணமும் செயலும் எல்லாமே ஐயப்பனை விட்டு மாறி பாக்கி உள்ள விஷயங்களுக்கு போகும்போது வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு உள்ளாகவே இந்த சம்பாதிச்ச சொத்து பூரா செலவாயிடும். அப்போ விரதம் இருந்து பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் பொதுவாகவே சபரிமலை யாத்திரையில நேரடியாக பகவானை தரிசனம் பண்ணி நேரடியாக வீட்டுக்கு திரும்பி வரும் வரை அந்த யாத்திரை அந்த அது வரைக்கும் அது யாத்திரை தான். தீர்த்தாடனம் அப்படிங்கிறது இல்லத்துக்கு திரும்பி வர வரைக்கும் அது தீர்த்தாடனம். நம்ம மட்டும் தான் மாலை போட்டு மலைக்கு போயிருக்கோம். நமக்காக ஒரு ஒரு ஐ ஒரு பக்தர் மாலை போடுகிறார் அப்படின்னா மொத்த குடும்பமும் விரதம் இருக்கு. அவருடைய மனைவியிலிருந்து, தாயிலிருந்து, தந்தையிலிருந்து, குழந்தையிலிருந்து எல்லோரும் விரதம் இருக்கிறார்கள். அந்த பலன் முழுமையா அவர்களுக்கு போய் சேரணும். அப்போ மாலை போட்டு நெய்யபிஷேகம் பண்ணி நெய் பிரசாதத்தையும் எடுத்துக்கொண்டு திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டுல இருக்கக்கூடிய எந்த ஐயப்பனுக்கு நம்ம பூஜை பண்ணி இத்தனை நாள் நாற்பத்தி எட்டு நாளும் பூஜை பண்ணோம், அந்த ஐயப்பனுடைய படத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வச்சு மறுபடியும் ஐயப்பனுக்கு பூஜை பண்ணி எப்படி பூஜை பண்ணி விசேஷமான வழிபாடுகள்லாம் பண்ணி மாலை போட்டோமோ அதே மாதிரி பூஜை பண்ணி தான் மாலையை கட்டணும். ஐயப்பனுக்கு விசேஷமான பூஜைகளை பண்ணி பிரசாதத்தை எல்லாம் பகவான் முன்னாடி வைத்து வணங்கி, நமக்கு நமக்கும் பெரியோர்கள் இருந்தால் அவர்கள் கால் விழுந்து வணங்கி, நமக்கு சிறியோர்கள் இருந்தார்கள் அப்படின்னா அவர்கள் நம்ம நம்மை வணங்கி அவர்களுக்கு நமக்கு ஆசி கூறி இந்த பிரசாதத்தை நம்ம பெரியோர்களுக்கும் கொடுத்து சிறியோர்களுக்கும் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பகவானிடமிருந்து பெற்று வந்திருக்கக்கூடிய அருட்பிரசாதத்துடைய அனுகிரகம் எல்லோருக்கும் போய் சேரும். அது வரைக்கும் நம்ம விரதம் தான். அதன் பிற்பாடு தான் மாலையை நம்ம கழட்டணும். அப்பதான் விரதம் பூர்த்தியா இருக்கும். அதனால நம்ம வழியிலேயே மாலையை கட்டணும்னா நாற்பத்தி எட்டு நாள் பொறுத்துட்டோம், இன்னொரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ பொறுக்க முடியாதா நம்மளால? ஒரு இவ்வளவு ஒரு கடினமான ஒரு வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைக்கிறதுன்னு சொல்லும்படியாக இந்த விரதத்தை முழுமையாக பூர்த்தி பண்ணாதான் அதோடைய பலன் முழுசாக கிடைக்கும். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், நூறு கிடையாது. நூறு மார்க் வாங்கினா தான் சென்டம்னு சொல்றோம் நம்ம. தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கினா தொண்ணூத்தி ஒன்பது நூறு வாங்கலையே, அது நூறுன்னு சொல்ல முடியாது. அதனால நூறு சதவீதம் எப்ப ஆகும் அப்படின்னா முழுமையாக வீட்டுக்கு திரும்பி வந்து இந்த விரதம் அப்படிங்கிறது ஏதோ சபரிமலைக்கு போகும்போது மட்டும் நம்ம ஒழுங்கா இருக்கும், மலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பழையபடி ஆயிடுவோங்கிறதால வச்சுக்காமல் நம்ம ஒவ்வொரு வருடம் சபரிமலை யாத்திரை நடக்கும் போதும் ஒவ்வொரு கெட்ட குணங்கள் கெட்ட எண்ணங்கள் நம்மளை விட்டு நீங்கும்படியாக நம்ம இந்த மலைக்கு மாலை போட்டிருக்கும் போது என்னெல்லாம் நல்ல விஷயங்களை கடைபிடித்தோமோ அதுல கொஞ்சத்தையாவது மலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாகவும் ரெகுலர் வாழ்க்கையில கடைபிடிக்க முயற்சி பண்ணணும். இதை பண்ணினால்தான் இத்தனை வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கோம் அப்படிங்கிறதுடைய பலன் நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம மாலை போடும்போது மட்டும் கரெக்டா இருப்பேன், மாலையை கட்டின உடனே அது வரைக்கும் சாமி, அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆசாமின்னு இருந்தோம்னா சபரிமலை யாத்திரையுடைய பிரயோஜனம் இல்லை.
பதினெட்டு வருஷம் மலைக்கு போயிட்டா அவர் குருசாமி, பதினெட்டு வருஷம் மலைக்கு போயிட்டா ஒரு தென்னங்கண்ணை கொண்டு போய் நட்டு வைக்கணும் இப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு யோசிச்சு பார்த்தோம்னா, பதினெட்டு வருடங்கள் மலையாத்திரை மேற்கொள்ளக்கூடிய ஒருவன் எல்லா கெட்ட எண்ணங்களும் நீங்கி தீய குணங்களும் நீங்கி ஒரு புதிய மனிதனாக அவன் மாறி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்படி மாறி இருந்தால் ஒரு புதிய பிறவி ஏற்படுகிறது. அந்த புதிய பிறவி அவன் முன்னாடி இருந்ததுக்கு அப்படியே டோட்டலா வேற ஒரு மனுஷனா மாறிட்டார் அப்படிங்கிறது மக்கள் சொல்லணும், நம்மளே சொல்லக்கூடாது. அதற்கான ஒரு அடையாளமாக ஒரு தென்னம்பிள்ளையை கொண்டு போய் நட்டு வைக்கிறதுங்கிற மரபு அப்படிதான் வந்தது. அப்போ அந்த மாற்றம் நம்மளுக்குள்ள ஏற்படணும். அந்த மாற்றம் தானே ஏற்படாது, நம்ம தான் முயற்சி பண்ணணும். இப்ப மலைக்கு மாலை போடும்போது எல்லாம் கரெக்டா இருக்கும், திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அதில் கொஞ்சமாவது நம்ம கடைபிடிக்க முயற்சி பண்ணணும். அப்படி பண்ணினால் சபரிமலை யாத்திரை எதற்காக உருவாக்கப்பட்டதோ அதோடைய முழுமையான பலன் நமக்கு வந்து சேரும். இதுதான் சபரிமலை யாத்திரையோட தத்துவம். நம்ம சபரிமலை யாத்திரை நம்மளை சாமியாக மாற்றுவதற்காக இல்லை, நம்மளை மனிதனாக மாற்றுவதற்கு. அப்போ ஒரு புதிய மனிதனாக நம்ம மாறி நம்முடைய தீய எண்ணங்கள் எல்லாம் நீங்கி நம்ம முழுமையான ஒரு புது பிறவி நமக்கு ஏற்படணும். அதுக்கு சபரிமலை யாத்திரை துணை செய்யணும்னா நம்ம விரதத்தில் முழுமையான ஈடுபாட்டோடு செய்யணும். சுவாமியே சரணமையப்பா.